ஜனவரி மாதம் தமிழ்நாடெங்கும் குறள் வார விழா கொண்டாட்டங்கள் நடைபெறவுள்ளதாக முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டுள்ள சமூக வலைதளத்தில் குமரிமுனையில் முத்தமிழறிஞர் நிறுவிய ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டமின் வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் அறிவித்ததற்கிணங்க ஜனவரி மாதம் தமிழ்நாடெங்கும் குறள் வார விழா கொண்டாட்டங்கள் நடைபெறவுள்ளதை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி 38 மாவட்டங்களிலும் குறள் ஓவியம், குறள் ஒப்புவித்தல், இசை நிகழ்ச்சி, பட்டிமன்றங்கள், தமிழோசை, அரசு ஊழியர் ஆசிரியர் பங்கு பெறும் குறள் ஆசிரியர் மாநாடு, வினாடி வினா உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெறவுள்ளதாகவும் இவற்றை thirukkural thiruvizha தமிழர்களுக்கு தெவிட்டாத பெருவிழா என்ற பெருமிதத்துடன் தொடங்கி வைத்தேன், வள்ளுவம் போற்றுதும் என்று முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதம் தமிழ்நாடெங்கும் குறள் வார விழா கொண்டாட்டங்கள் நடைபெறவுள்ளதாக முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டுள்ள சமூக வலைதளத்தில் குமரிமுனையில் முத்தமிழறிஞர் நிறுவிய ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டமின் வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் அறிவித்ததற்கிணங்க ஜனவரி மாதம் தமிழ்நாடெங்கும் குறள் வார விழா கொண்டாட்டங்கள் நடைபெறவுள்ளதை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி 38 மாவட்டங்களிலும் குறள் ஓவியம், குறள் ஒப்புவித்தல், இசை நிகழ்ச்சி, பட்டிமன்றங்கள், தமிழோசை, அரசு ஊழியர் ஆசிரியர் பங்கு பெறும் குறள் ஆசிரியர் மாநாடு, வினாடி வினா உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெறவுள்ளதாகவும் இவற்றை thirukkural thiruvizha தமிழர்களுக்கு தெவிட்டாத பெருவிழா என்ற பெருமிதத்துடன் தொடங்கி வைத்தேன், வள்ளுவம் போற்றுதும் என்று முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார்.